அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, உணவு, தண்ணி, கரண்டு, இன்டர்நெட்டு, மருத்துவமனைகள், மருந்துகள் இவையெல்லாம் இல்லாமல் 84 நாட்களாக ஒரு பெரிய வல்லரசை எதிர்கொண்டு வரக்கூடிய காசா போர் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதில் நேற்றைய தினம் நிரம்ப யுத்தங்கள் நடந்திருக்கிறது எல்லா முனைகளிலும். அதில் காசா பகுதிக்குள்ளால் அல்துஃப் ஏரியா, அல் தரஜ் ஏரியா, இந்த 84 நாட்களாகவும் முயற்சி செய்து வெற்றி பெற முடியாத கான்யூனிஸ் ஏரியா, அதே போல் வெளியே வந்துவிட்டு சுற்றுப்புறங்களை குண்டு போட்டு அழித்து கொண்டு இருக்கும் சுஜையா பகுதி, பெய்த் ஹானூன், பெய்த் லோஹியா, நுஸ்ரத் ஆகிய இடங்களில் கடுமையான சண்டை நடந்திருக்கிறது. இந்த சண்டையில் ஏராளமான, என்னுடைய கணக்குப்படி குறையாமல் 300 பேர் உயிரை இழந்திருக்கிறார்கள். அதில் சுஜாதா ஏரியாவிலிருந்து ஒரு தளபதி சொன்னதை இஸ்ரேலினுடைய ஹீப்ரு பத்திரிகை யோடியோத் அஹ்ரனாத் என்ற பத்திரிகை வெளியிடுகிறது. அவர் சொல்லுகிறார், குலானி பிரிகேட்ஸ் என்பது சிறப்பான பயிற்சிகளை பெற்றது. அதில் 4-5 பகுதிகளாக அதை நாம் பிரித்து வைத்திருந்தோம். அத்தனையுமே ஆம்புஷில் மாட்டிக்கொண்டது. ஹமாஸ் இப்பொழுது கையாளுகின்ற தத்துவங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு சுரங்கப்பாதை தேவையில்லை. அவர்கள் போதுமான அளவுக்கு ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் சின்ன சின்ன பதுங்கு குழிகளிலே அவர்கள் பதுங்கியிருந்து கொண்டு நம்மளுடைய இராணுவத்தை அந்த இடத்துக்கு வர வைத்து அளிக்கிறார்கள். Hamas has set up many ambushes for our forces, and due to this he alleges they need not use the tunnels. அதனால் அவங்க வந்து இந்த டனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லைன்னு அறிக்கை விட்டுருக்காரு. அது அவங்க பத்திரிகையிலே வந்திருக்கு. ஏன்னா இழப்புகளை எப்பொழுதுமே இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லுகின்றன என்பதை பார்த்துவிட்டு தான் நமது சேனலில் நாம் சொல்லுகின்றோம். அதே போல் இந்த கன்னி வெடிகள் மூலம் நிறைய தாக்குதலை நடத்தி இருக்கிறோம். எங்களால் எண்ண முடியவில்லை, அந்த அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் விழுந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆனால் கொத்து கொத்தாக இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸ்ங்கிறாங்க, அவர்களை அவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். அப்போது நேற்று மட்டும் ஒரு பெரிய இழப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அப்போ இஸ்ரேல் என்ன செய்யும்? இஸ்ரேல் ரஃபா, கான்யூனஸ், சுஜைதா இந்த மாதிரி சண்டை நடக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் குண்டுகளை போட்டு நேற்று ஒரு 150 பேரை கொலை செய்திருக்காங்க. இப்போ ஒரு 400 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது நம்மளுடைய இஸ்ரேலிய பத்திரிகையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி எழுதுகிற ஹெசில் என்ற ஒரு ரைட்டர், அவருடைய எழுத்துக்களை எல்லா பத்திரிகைகளும் போடுகின்றன. அவர் அட்வைஸ் பண்ணுறார், நீ இங்கெல்லாம் தோக்குற, இதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று. ஆனால் அவருடைய நேற்றோடைய ஒரு கட்டுரை ஃபுல்லாக நெத்தன்யாகு மிரட்டினால எழுதுனதோ உடனே பார்க்கப்பட வேண்டிய நிலைக்கு இருக்கிறது. அதில் அவர் சொல்லுகிறார், இந்த 20,000 21,000 அல்லது 22,000 பேர் இறந்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்வதில் ஹமாஸை சார்ந்தவர்களும் இறந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார். இழப்புகளை ஏற்படாமல் இது போன்ற ஒரு பெரிய வல்லரசை எதிர்த்து அதற்கு பக்கத்துணையாக வருகின்ற நாடுகளெல்லாம் எதிர்த்து நிற்க முடியும் என்று எண்ணவில்லை. அவருடைய கட்டுரைக்கு பதிலாக ஹமாஸ் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஒரு போராளி பெரிய குழு ஒன்றை தாக்கி அழித்து விட்டு வரும்போது அவர் இனி நமக்கு சகாதத்தான் என்பது தெரிந்தவுடன் சஜிதாவில் விழுந்து விடுகிறார். அல்லாவை வணங்கி நான் அவனிடத்தில் அந்த நிலையில் போய் சேருகிறேன் என்று. காயம்பட்டு இருக்கிறது, காயங்களை கொண்டு ஓடுகிறார், சஜிதா செய்து இறந்து விட்டார். அவங்க மரணத்தை இப்படிதான் பார்த்துக்கிட்டாங்க. அடுத்தால சொர்க்கத்தின் நிலைச்சீட்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு விடுகிறது. ஆக இழப்புகள் இல்லாமல் அந்த யுத்தம் இல்லை. ஆனால் நேற்று அவர் கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணி எழுதின மாதிரி தெரியுது, கொஞ்சம் அதிகமாக இது பண்ணி எழுதின மாதிரி தெரியுது. ஆனாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கட்டுரைக்கே தலைப்பு Israel is in a trap in Lebanon. லெபனானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் ஒரு ட்ராப்ல மாட்டிக்கிட்டுது என்று சொல்றார். அடுத்தது அந்த இஸ்ரேலிய போர் வீரர்களை பற்றி அவர் சொல்லுகின்ற போது அவர்களுக்கு சைக்காலஜிக்கலான ட்ரீட்மெண்ட் நிறைய தேவைப்படுது. போகிற போக்கில் அவர் சொல்வது என்னவென்று சொன்னால், நிறைய தற்கொலைகள் பண்ணுகிறார்கள். அந்த சூசைட் டெண்டன்சிக்கு எதிராக நீங்கள் கிளாஸ் நடத்திருக்கணும், அதை நீங்கள் நடத்தலை, முதல்ல அவங்கள இது பண்ணியிருக்கணும். அவங்க ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லை. அவர்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்தில் ஹமாஸை பூதகரமாக கற்பனை செய்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தாக்குதல் மிகவும் கொடூரமாக இருக்கும் என பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சோடே அவர்கள் நண்பர்களோடு தூங்கும் போதுதான் அந்த சகோதரன் ஒருவன் எழுந்து துப்பாக்கி எடுத்து பக்கத்தில் இருக்கிறவனை எல்லாம் சுட்டு இருக்கிறான். ஆக நீங்க அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்க எந்த ஏற்பாடும் செய்யவில்லை. இதற்கு அந்த குறிப்பிட்ட இராணுவ அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேற்று நான் சொன்னேன். அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
அடுத்து என்ன நடக்கிறது என்று சொன்னால், 22 வயசு மட்டுமே ஆனவர்கள் தான் பேரா ட்ரூப்ஸில் இருக்கார். அவர் சொல்றார், 22 வயது ஆனவர்கள் மட்டுமே பேரா ட்ரூப்ஸில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு மெச்சூர்டு இராணுவ அதிகாரிக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் பொறுப்பை கொடுக்கிறீர்கள். அந்த வயசுக்கு அது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பு, இந்த ரெண்டையும் அவர்கள் இது பண்ண முடியாம தான் சைக்காலஜிக்கல் டிஸார்டர் வருது, மனநிலை பாதிக்கப்படுகிறது. அதனால் அவர்களை அழைத்து நீங்கள் வெளியே கொண்டு வந்து விட வேண்டும். இப்பொழுது அழைத்து கொண்டு வந்து விட்டார்கள். ஆக இதையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரியதொரு சிக்கலில் இஸ்ரேலிய இராணுவம் மாட்டியிருக்கிறது. ஒரே ஒரு ஆள் தான் மெண்டலாக ஒழுங்காக இருக்க மாதிரி தெரியுது. அவனை மெண்டல் தான் சொல்லணும், அது நத்தியானும் கொலை செய்யணுங்கிறதுல ஒழுங்காக இருக்கான். அது மட்டும் இல்லை, அது இந்த மாதிரி நிறைய அட்வைசஸ் நடக்குது. நீ வந்து வெளியில் வந்துடுறதான் நல்லது என்று அவர் பேசுகின்றார். ஆனாலும் நமது IDF எல்லா இடமும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கு, இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஜெயித்து கொண்டு தான் இருக்கிறது என்று சொல்கின்றார். ஆக அந்த மொத்த இஸ்ரேலும் ஒரு குழப்பத்தில் இருக்கிறது. இப்போ சைரனில் வந்தனால அதையும் அவர் சொல்லார், சைரன் சத்தங்களும் இதுவும் டெய்லி லைஃபை, நித்திய வாழ்க்கையை இஸ்ரேல் முழுவதும் உள்ள மக்களுக்கு நிம்மதியற்றதாக மாற்றிவிட்டது. இதே நிம்மதியற்ற நிலை போய்கொண்டு இருந்தால் நமது மக்களில் நிறைய பேர் இன்னும் மனநல மருத்துவமனைக்கு வருவார்கள். அப்போ இந்த டேமேஜ் வந்து இஸ்ரேலிய இராணுவத்தோடு மட்டுமில்லை, அதையும் கடந்து மக்கள் மீது செல்லுகிறது. இப்போ லெபனான் கொஞ்சம் குடியிருப்புகளை நேற்று தாக்கி அழித்து விட்டது என்று கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கு உடனேயே லெபனான் என்ன செய்தது என்று சொன்னால், இதற்கு ரெண்டு வகைகளில் உங்களுடைய இராணுவம் காரணம். ஒன்று, குடியேற்ற பகுதிகளில் இருந்து வந்தேரிகள் இருந்த பகுதிகளிலிருந்து உங்களை வெளியேற்றிவிட்டு அவர்கள் அங்கே கொண்டு வந்து இராணுவத்தை உட்கார வைத்தார்கள், அதனால் தான் தாக்கினோம். அதன் பிறகு அவர்கள் லெபனானுக்கு உள்ளால் பூந்து நேற்று கூட ஒரு கார் நிறைய போயிட்டு இருந்த ஒரு இடத்த தாக்கி நிறைய கார் டேமேஜ் ஆயிருக்கு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. ஆனால் ரெண்டு முக்கியமான ஷஹீதுகளுடைய பேரை சொல்லி அவர்கள் இவர்களுக்காக உலக மக்களிடத்துல இவர்கள் ரெண்டு பேரும் பெரிய ஹீரோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நேற்றும் உள்ள தாக்கியிருக்காங்க. இதை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்னா, நீங்கள் அப்பாவிகளை தாக்குறீங்க, நாங்கள் இராணுவத்தை தான் தாக்குறோம். இந்த ரெண்டு காரணங்களால், ஒன்று உள்ள வந்து அப்பாவிகளை தாக்குவது, இன்னொன்று குடியிருப்புகளில் இராணுவ வீரர்களை தங்க வைப்பதனால் தான் நாங்கள் தாக்க வேண்டியது வருது. நேற்று 13 நிமிஷத்தில் 18 மிசில் போயிருக்கு. 13 நிமிஷத்தில் 18 மிசில். அப்போ காலையில் 8-9 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சுறாங்க, காலையில் சாயங்காலம் 4:45 தான் முடிக்கிறாங்க. அப்போ எவ்வளோ மிசில் போயிருக்கும், இங்கே இஸ்ரேலுடைய நிலை என்ன என்பதை நாம் அதிலிருந்து கணக்கு பார்த்து கொள்ளலாம். இனி நம்மளுடைய ஒசாமா ஹம்தான் நேற்று ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்ன, நாங்கள் எங்கள் மக்கள் உலகத்தின் எந்த பகுதியிலும் அகதிகளாக வாழ்வதை விரும்பவில்லை.
அதனால் நாங்கள் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த மக்களுக்கு நிவாரணம் வேண்டும், அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம். ஆனால் உலகம் முழுவதும் அகதிகளில் 80% பாலஸ்தீன முஸ்லீம்கள் தான். அங்கேயும் நிம்மதியாக இல்லை, அதை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அடுத்தது அவர்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபோரத்தை கிரியேட் பண்ணுறாங்களாம். எதுக்கு? இன்டர்நேஷ்னல் சிட்டி இதை மொபிலைஸ் பண்ணி அமெரிக்காவை எக்ஸ்போஸ் பண்ணணும், அமெரிக்கா எப்படிப்பட்ட குரூரங்களை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு. அதை நம்ம தான் நிறைய செய்துக்கிட்டு இருக்கோம்னு எனக்கு தெரியும். நேற்று லண்டனில் இந்த பொதுமக்களுடைய கருத்துக்களை மாற்றுவதில் எந்த அளவுக்கு இந்த போராளிகள் குழுமம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால், லண்டனில் நேற்று 1,00,000 மக்கள் கூடி ஊர்வலம் போயிருக்கிறார்கள். அவங்க அவ்வளோ பேருமே நெத்தன்யாகுவையும் பைடனையும் குறை சொல்லித்தான் பேசியிருக்கிறார்கள். இதில் நேற்று இஸ்ரேலுடைய இராணுவ பேச்சாளரே ஒருவர் சொல்லுகிறார், பப்ளிக் ரிலேஷன் வாரில் ஹமாஸ் ஜெயிச்சு ரொம்ப நாளாயிட்டு அப்படின்னு. அடுத்தது நேற்று வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா பள்ளிவாசல் ஜும்மா தொழுகை. அந்த ஜும்மா தொழுகைக்கு போனவர்களை பலவிதமாக தாக்கி இருக்கிறார்கள். அதில் சுனுக் என்ற ஒரு வேஸ்ட் வாட்டரை அவங்க மேலே பாய்ச்சிருக்காங்க. இது என்னன்னா, அமெரிக்காவில் உள்ள எலி போன்ற, எலி அல்லது பெருச்சாளி போன்ற ஒரு மிருகமாம். அதை அடித்து அதனுடைய ரத்தத்தை அந்த தண்ணியில் கலந்துட்டா அந்த தண்ணி வந்து மக்களுக்கு மேலே பட்டால் மேலே முழுவதும் இச்சிங், அதாவது இந்த எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும், சுரந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிறகு அவர்கள் என்னென்ன ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தினார்கள் என்பதை பட்டியல் போடுகிறார்கள். கெமிக்கல் லேடன் வாட்டர், அதாவது ரசாயன பொருள் கலந்த தண்ணீர், அந்த அதில் இந்த தண்ணியும் உண்டு. அடுத்தது rubber bullets, lethal and less lethal weapons, அதாவது உயிரை பறிக்கக்கூடிய பயங்கரமான காயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்தது ஸ்டன் கிரனேட்ஸ் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பவர்ஃபுல் நர்வ் ஏஜென்ட்ஸ், அதாவது புகைகளை கிளப்புவது, அதை போட்டோன்னா கண்ணீர் மட்டும் இல்லை, ஆளே சூழ்ந்து போய் விழுந்துறான். நேற்று நிறைய பேர் விழுந்திருக்காங்க, ஆனால் அந்த இடத்துல எழுந்திருச்சுன்னு தொழுதுருக்காங்க. அடுத்தது இப்படி பல கொடுமைகளை நேற்று கட்டவிழ்த்து விட்டு முந்தா நாளை வேலைக்கிழமையே செட்டிலேஸ் உள்ள பூந்து கலாட்டம் பண்ணிட்டாங்க. இப்போ நேற்று இவ்வளோ கலவரங்களையும் செய்து இருக்கிறார்கள். அத்தனையும் தாண்டி 12,000 பேர் போய் ஜும்மா தொழுதுருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் குறைஞ்சு குறைஞ்சு 50,000 1,00,000 தொழுதுகிட்டு இருந்தது போய் குறைஞ்சு குறைஞ்சு 4,000க்கு வந்து விட்டது கழிந்த 2 வெள்ளிக்கிழமைகளில். நேற்று மூச்சை பிடிச்சிக்கிட்டு அவர்கள் எல்லா கஷ்டங்களையும், இந்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கி கொண்டு உடல் முழுவதும் சொரிஞ்சு கொண்டே இருக்க வேண்டியது வந்தாலும் 12,000 போய் தொழுகை நிலைநாட்டி இருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வது போல இவர்கள்தான் அல் அக்ஸா பள்ளிவாசலை காப்பாற்றுகின்றார்கள், பைத்துல் முகத்தஸை காப்பாற்றுகின்றார்கள். அடுத்தால அங்க பாருங்க, ஆர்மீனியன் கோட்டஸ்ன்னு சொல்லி ஒரு இது இருக்கு, அது கிறிஸ்தவர்களுடைய quarters, Armenian patriarch of Jerusalem ஒரு அறிக்கை விடுகிறார். அந்த அறிக்கையில ஒரு அர்ஜென்ட் கம்யூனிக்குன்னு சொல்லாங்க, அவர் அவசரமான ஒரு அறிக்கை விடுகிறார். அதில் இஸ்ரேல் அவர்கள் எங்களை தாக்குகிறார்கள். முகமூடி அணிந்து வந்த பலர் எங்களுடைய பிஷப்புகள், priest, deacons, Samaritans and other Armenian communities, ஆர்மீனிய மக்களை பயங்கரமாக தாக்கினார்கள், அழித்தார்கள். அவங்க ஒரு எமர்ஜென்சி கால் மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னா, ஆர்மீனியன் தியாலஜிக்கல் அகாடமி அங்கே ஒன்று இருந்திருக்கு ஜெருசலத்தில். அந்த அகாடமி ஸ்டூடெண்ட்ஸையும் போய் தாக்கியிருக்காங்க. அதில் நிறைய பேர் மயங்கி விழுந்து இருக்கிறார்கள், கொஞ்சம் பேருக்கு உயிர் போயிருக்கு. இது அவ்வளவும் இத்தனையும் தாங்கி கொண்டு இதுக்கெல்லாம் ஒன்றும் அமெரிக்கா பேசுறதில்லை. இவர்களுடைய கஷ்டங்களை பற்றி அமெரிக்கா கிறிஸ்தவ உலகத்தின் தலைவர் என்று சொல்லிக்கொண்டு எதுவுமே செய்யறதில்லை. அமெரிக்காவினுடைய சர்ச்சஸும் பேசுவதில்லை. அதை நம்ம நேற்று ஒரு அனாலிசிஸில் டீப்பாக பார்த்துட்டோம். இதில் நம்ம படிக்க வேண்டிய பாடம், நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய, உலக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், 1967 வரைக்கும் ஆர்மீனியர்கள் அங்கே எவ்வளவு சுதந்திரமாக வாழ்ந்தார்கள் என்பதை அவர்கள் இன்றைக்கு நாங்கள் எப்படியெல்லாம் தாக்கப்படுகிறோம் என்பதை சொல்வதிலிருந்து தெரிகிறது. அவங்களுடைய அகாடமி நடக்கு, கிறிஸ்தவர்களுடைய அகாடமி நடக்கு, யூதர்களுடைய அகாடமி நடக்கு, எல்லாருடைய வழிபாட்டு உரிமைகளும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய காம்பவுண்டில் யார் யாருக்கெல்லாம் புனிதமான இடம் நடக்கல அங்கங்கே நீங்கள் உங்களுடைய இதை பண்ணலாம். அதில் அந்த மேயர் சொல்லுகிறார், இதுக்கு முன்னாடி பெருநாளைக்கு முன்னாடி நாங்கள் இந்த ஆர்மேனியன் கம்யூனிட்டி, அங்கே இருக்கக்கூடிய யூத கம்யூனிட்டி எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் பெருநாளைக்கு இப்படி சொல்லுவோம், உங்களுக்கு ஏதாவது அசௌகரியம் வருமானு பேசிக்குவோம். அதே மாதிரி யூதர்களுக்கு ஏதாவது அந்த நாட்கள் வரும்போது அவர்களையும் நாங்கள் அழைத்து உங்களுக்கு என்னென்ன வசதிகள் நாங்கள் செய்து தர வேண்டும் என்று நாம் பேசுவோம். அதே மாதிரி ஆர்மீனியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏதோ ஸ்பெஷல் டேஸ் வந்துன்னு சொன்னால் அவங்க சில பகுதிகளை விசிட் பண்ண விரும்புவாங்க, அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று பேசுவோம். இப்பொழுது ஒன்றும் இல்லாமல் அந்த ஆர்மீனிய அப்பாவி சகோதரர்கள், அவர்கள் ஆயுதம் தூக்கி போராடுபவர்கள் இல்லை, அவர்களை திடீரென்று ஒரு அதிரடி படையை விட்டு கதிகலங்க அடித்து இருக்கிறார்கள். இது ஒன்று நேற்று நடந்திருக்கிறது. அடுத்தால இஸ்ரேலுக்கு உள்ளால என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஊர்வலங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, எங்களுடைய அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிக்க வேண்டும் என்று. ஆனால் வார் கேபினெட்ல நித்தம் சண்டை தான், அடிதடி நடக்காத சண்டை தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அது இந்த சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டவர்களை பற்றி தான் நேற்று ஃபுல்லாக பேசியிருக்காங்க. நிறைய பேர் நம்மளுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள்ட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, they have taken their morale is completely devastated. அவர்களுடைய எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற உணர்வு நிச்சயமாக நன்றாக அடி வாங்கி விட்டது. அதை நாம் திரும்ப கொண்டு வராத வரைக்கும் இந்த யுத்தத்தில் நாம் திரும்பியும் போய் சேர்றதுல அர்த்தமில்லை. இங்கே ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஈராக்கை பொறுத்த வரைக்கும் நேற்று நிறைய தாக்குதல் பண்ணியிருக்காங்க. நேற்று இஸ்ரேலிய இராணுவ அமைச்சரவைக்கு அட்வைஸ் பண்ணி அதை விவாதமும் ஆக்கினவர் சொல்லுகிறார், நீங்கள் இப்பொழுது ஈரானுடைய ஒரு முக்கியமான தலைவரை நீங்கள் கொலை செய்திருக்கிறீர்கள். அவர் தான் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஈராக்குள்ள ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் சொல்லாங்கல்ல, அந்த போராளிகள் குழுமத்தை ஒருங்கிணைப்பவர். ஆனால் இதுக்கு முன்னால் காசம் சுலைமானியை நீங்கள் கொலை செய்ததன் மூலம் என்ன நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் எட்டி பார்க்க வேண்டும். அவர் சொல்லாரு, his vision is realised through the militias during in the attacks of our bases, I mean US bases. அவர் ஒரு இதை ஏற்படுத்தி விட்டார். அவர் தனி மனுஷன் இல்லை, அவர் ஒரு பெரிய குழுமத்தை ஏற்படுத்தி விட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அமெரிக்காவை எதிர்த்து அதனுடைய தளங்களை தாக்க முடியும் என்ற அளவுக்கு. ஆகவே அவருடைய மிஷன் அக்காம்ப்ளிஷ்ட், அவர் தன்னுடைய லட்சியத்தில் ஜெயித்து விட்டார் என்பதை அங்கே அவர் கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஆக நேற்று ஈரானை சேர்ந்த முக்கியமான அந்த மாதிரி ஏற்பாடுகளை பண்ணக்கூடியவர்களை கொலை செய்ததாக தெரிகிறது. இது நீங்கள் தனிப்பட்ட மனிதர்களை கொலை செய்து இந்த ஸ்பிரிட்டை வந்து உடைச்சிட முடியாதுங்கிற இஸ்ரேலிய எழுத்தாளர்களும் சொல்கிறாங்க, நம்மளும் சொல்கிறோம். ஏன்னா அவர்களெல்லாம் விதை போல் தான் வீழ்வார்கள், அதிலிருந்து ஒரு குழுமம் கிளம்பி வரும். ஆக இப்போ அமெரிக்காவுடைய நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்குது. என்னன்னா இத்தாலி வந்து அமெரிக்கா ஏற்பாடு பண்ண குழுமத்திலிருந்து வெளியில் போயிட்டுது. ஆனால் அது என்ன சொல்லிட்டு போகுதுன்னா, நீ சொல்லுறதுனால நான் ரெட் சீக்கு கப்பல் அனுப்ப மாட்டேன். எங்கள் இத்தாலிய வியாபாரிகள் சொல்கிறாங்க, ரெட் சீல கொஞ்சம் ரெட் சீ பக்கம் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க, நாங்கள் அதை அப்படியே சுற்றி போயிடுவோம் அப்படின்னு, அதனால் நான் கப்பல் அனுப்புகிறேன், உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன அர்த்தம்? இத்தாலியே உன்னை ஏற்றுக்கிடலைங்கிறது தான் அதில் உள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம். யூரோப்பு லீடர்ஸ் எல்லாரும் சொல்லிட்டாங்க, எங்கள் பாதுகாப்பை நாங்கள் ஹவுத்தீஸ்கிட்ட பேசிக்கிடுவோம், ஏன்னா ஹவுத்தீஸும் அவங்கள்ட்ட போய் பேசுகிறாங்க. அதனால் அமெரிக்காங்கிற ஒத்த ஆக்சிஸில் நின்று எல்லாரும் பேசுவதை தவிர்த்து கொண்டார்கள். அமெரிக்கா தன் பங்குக்கு நேற்று என்ன செய்திருக்குன்னா நிறைய ஆயுதங்களை அனுப்பி கொடுத்துருக்கு. அதில் 107 bar 105 self propelled guns சொல்கிறாங்க. இந்த 155 mm செல்ஸு இதெல்லாம் பிளெயின் லோட்ஸில் வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் இங்கே ஆயுதம் பஞ்சம் இல்லை. ஆனால் போராடுபவர்களுடைய ஒழுக்கம், அவர்களுடைய முறையில், அவர்களுடைய ஸ்பிரிட்டு அடிவாங்கி விட்டது. அவர்கள் பைத்தியம் பிடிக்கும் நிலைக்கு போய்விட்டார்கள். இப்பொழுது ஹமாஸும் ஒரு இன்டர்நேஷ்னல் போரத்தை கிரியேட் பண்ணுவோம்னு சொல்லுவதனால எங்கேயுமே இந்த போர் நிறுத்தம் என்பது பேசப்படவில்லை. நேற்று இரண்டொரு நாட்களாக ஹமாஸ் இப்பொழுது வேண்டாம்னு சொல்லுது. அதை ஹமாஸ் அந்த நிலைக்கு வந்து விட்டார்கள் என்று அரபு நாடுகளும் இஸ்ரேலிய எழுத்தாளர்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு அது போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் யுத்தம் இன்னும் நாளுக்கு நாள் மூர்க்கமாகத்தான் ஆகும் என்பது தெளிவுபடுத்தப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கிறது என்பதை முடிந்த வரைக்கும் சேகரித்து கொண்டு வருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.